எந்த காலகட்டத்தில் அதிமுக இணையிறதுன்னு முடிவு பண்ணீங்க?
இல்லை, அப்போவுமே திமுகவுக்கு போகணுன்னு தான் முடிவு பண்ணேன்.
ஆ. ஏன் அது நிகழலை?
ஆ
ஏன் அது நிகழலை?
நான் சன் நியூஸுக்கு எங்கள் வீட்டு வாசல்லேருந்து ஒரு பேட்டியை கொடுத்துட்டேன்.
ம்.
திமுகவுக்கு போகிற மூடுக்கு நான் வந்துட்டேன். எனக்கு ஒரு க்ரீன் சிக்னல் திமுகவிலேருந்து கிடைக்கலை.
ம்.
அப்போது திடீர்னு ஜெயலலிதா அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்க இந்த பேட்டியை பார்த்த உடனே எனக்கு பேசுகிறாங்க.
ஆ.
நான் ஜெயலலிதா பேசுகிறேன் அப்படின்னா, எந்த ஜெயலலிதான்னு நான் கேட்டேன். ஏன்னா நான் அவங்கள கடுமையாக விமர்சிச்சிருக்கேன். பத்தொன்பது காலம் பொடாவில்
அதனால் அவங்க தொலைபேசியில் அழைத்து பேச வாய்ப்பே இல்லைன்னு நினச்சிட்டீங்க.
அவங்க தொலைபேசியிலே பேச மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
எந்த ஜெயலலிதான்னு கேட்டேன். நான் சிஎம் பேசுகிறேன் சம்பத் அப்படின்னாங்க. யார் இருக்கா பக்கத்தில்? எங்கே இருக்கீங்க? வீட்டில் இருக்கேன். யார் இருக்கா பக்கத்தில்? மனைவி இருக்காங்க. கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு அந்த கம்பீரமான தோரணையில் தான்.
ஆமாம்.
என் மனைவி கொஞ்சம் மலையாளம்,
ம்.
தமிழ் தெரியும், தமிழ் பேச வராது. சம்பத்து திமுகவுக்கு போகிறது மாதிரி முடிவெடுத்திருக்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க.
உங்கள் மனைவி கிட்ட.
ஆமாம், என்ன மனைவிக்கு அரசியலே தெரியாது, நான் எதுவும் பகிர்ந்துக்கிறது இல்லை.
ஆ. ஆ. ஆ.
இல்லை அறிஞ்சுடா அப்படின்னா என் மனைவி. அப்புறம் மலையாளத்தில் பேசுகிறாங்க.
அவங்க அருமை.
ஆமாம், அவர் திமுக போகிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காரு, என்கிட்ட வர சொல்லுங்கள், நான் அவரை பத்திரமா பாதுகாத்துக்கிறேன்னா.
ஆ.
அதனால என் மனைவி அழுதுட்டா.
ம்.
அதுக்கப்புறம் அண்ணன் பன்னீர்செல்வம் எனக்கு பேசி, அம்மா உங்களை விரும்புகிறாங்க, லைக் பண்ணுறாங்க, நீங்கள் வாங்க. நான் சொன்னேன், என் இயல்புக்கு நான் நூறு சதவீதம் சுயமரியாதைக்காரன், என் இயல்புக்கு நான் இருக்க முடியாது. உங்கள் கட்சியினுடைய நடவடிக்கைகளை நான் பார்த்துட்டு இருக்கிறவன், என்னால் ஒரு நாள் கூட அங்கே இருக்க முடியாது, என்னை விட்டுருங்க அப்படின்னு. இல்லை, இங்கே ஜாம்பவானும் இருக்கலாம், சாதாரணமானவனும் இருக்கலாம் அப்படின்னார். அதுக்கு பிறகு தான் அதிமுகவில் சேர்றதுக்கு முடிவெடுத்தேன்.